Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Four ninety eight A case ஒரு ஜாபை வந்து பிளாக் பண்ணுமா? அதாவது நீங்கள் ஒரு ஜாப் இன்டர்வியூ போகிறீங்க, உங்கள் மேலே வந்து ஃபோர் நைன்டி எயிட் ஏ கேஸ் இருக்குது. So four ninety eight A கேஸ்னால் harassment case. So family வழக்கில் இந்த கேஸ் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ப்ராப்ளம் ஏற்படும் போது, ஸோ ஒய்ஃப் வந்து அவங்க மேலே ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஹஸ்பண்ட் சைடில், அண்ட் then அவங்க ரிலேட்டிவ் சைடில் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குன்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்றாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆரில் உங்கள் பேரில் வந்து four ninety eight A case இருக்குதுன்னு சொன்னால், ஒருவேளை நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, இந்த கேஸ் இருக்கிறதுனால அந்த ஜாப் வந்து பாதிக்கப்படுமா, இல்லை வேறு ஏதேனும் ஒரு கேஸு நீங்கள் ஃபாரின் போகிறதுக்கு, ஸோ இந்த மாதிரி தடைகள் வந்து ஏற்படுமான்ற ஒரு கொஷினுக்கு ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க, ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட கேஸ் பிரீஃப். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸ் ஸோ சங்கர் சர்மா அவர்களுக்கும் ஸ்டேட் ஆஃப் ராஜஸ்தானில் இருக்க இந்த வழக்கு வந்து நடக்குது நீதிமன்றத்தில், அதாவது ஹைகோர்ட், ராஜஸ்தான் ஹைகோர்ட்டில். ஸோ கேஸோட ஃபேக்ட், பிட்டிஷனர் சங்கர் சர்மா கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறாரு. அந்த இன்டர்வியூ அப்ளை பண்ணிட்டு அவருக்கு வந்து வேலை கிடைக்க கிடைக்கிறதுக்கு முன்னாடி சில ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ்லாம் முடிச்சிடுறாரு, எல்லாத்துலையும் கிளியர் பண்ணிடுறாரு. ஃபைனலாக இன்டர்வியூ நடக்குது. அந்த இன்டர்வியூ டைமில் he disclose a pending criminal case under section four ninety eight A I P C, cruelty by husband or relatives. அவர் மேலே வந்து இந்த four ninety eight A I P C section F I R வந்து பதிவாயிருக்கு. இதற்கான ஜட்ஜ்மெண்ட் இன்னும் வரல. ஆனால் வந்து அவர் மேலே கேஸ் ஃபைல் ஆயிருக்கு போலீஸ் ஸ்டேஷனில், எஃப்ஐஆர் வந்து இருக்குன்றதை டிஸ்க்ளோஸ் பண்ணுறாரு, உண்மையை வந்து சொல்கிறாரு அந்த இன்டர்வியூவில். இதன் காரணமாக his appointment was withheld slowly by due to the pending case. அந்த அப்பாயின்மெண்ட்டை வந்து அவங்க ஹோல்ட் பண்ணிடுறாங்க அவருக்கு கொடுக்காம, because வந்து அந்த கேஸ் வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறதுனால. ஸோ இந்த கேஸோட லீகல் இஷ்யூஸ். இப்போ கொஷின் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, can a pending case under section four ninety eight A I P C disqualify a candidate from government service? ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ்க்காக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அப்போது அந்த கேண்டிடேட்டை இந்த எஃப்ஐஆர் வந்து இருக்குதுன்னு சொன்னால் டிஸ்குவாலிஃபை பண்ணுமா?
Does the mere pendency of a criminal case imply guilt or lack of character? So இது வந்து ரெண்டு விஷயம். அவர் வந்து ஒரு இன்னசென்ட் பர்சனா, இல்லை அவர் வந்து கில்ட்டி பர்சனா, இல்லை அவர் மே அவரோட கேரக்டர் வந்து லேக் ஆஃப் கேரக்டர் பர்சன் சொல்லி அவங்க வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ எதை குறிப்பிட்டு இந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து நடக்குது? இது வந்து லீகல் கொஷின். அண்ட் then இன்னொரு ஒரு மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொஷின்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்டிருக்கீங்க. என்ன because ஒரு வழக்கு இருக்கும்போது கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து நாங்கள் அட்டன் பண்ணியிருக்கோம், அப்போ வந்து வேலை கிடைக்குமா? இப்போ வழக்குன்றதை பொதுவாக கேட்காம இந்த நம்ம டெக்கில் என்ன பார்க்குறோம்னா four ninety eight A case. Because வந்து ஃபேமிலி கேஸ் வந்து ஈஸியாக நிறைய பேர் மேலே அந்த கேஸ் வந்து இருக்கும். கிரிமினல் குற்றங்கள் பண்ணால் டெஃபினட்டாக வந்து ஜாப் கிடைக்கிறது கஷ்டம். பட் இது வந்து ஃபேமிலி கேஸாக இருக்கிறதுனால இந்த கேஸுக்குமே வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து ஹோல்ட் செய்யப்படுது. ஸோ அந்த ஃபோர் நைன்டி எயிட் கேஸ் பொதுவாக இருக்குதுன்னு சொன்னால் அப்போ வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க கோர்ட் சைட்லேருந்து? ஸோ கோர்ட்டோட அப்சர்வேஷன், இந்த பர்டிகுலர் அப்சர்வேஷன் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்த key highlight. So innocent until proven guilty is a fundamental legal principle. ஒரு பர்சன் வந்து இன்னோசென்ட்டாக இருக்காரு, அன்லெஸ் அவரோட கில்ட்டி ப்ரூவ் ஆகுற வரைக்கும் அவர் வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபரை தவிர தண்டனைக்கு உட்பட்ட நபர் வந்து கிடையாது. So pendency of a case under section four ninety eight A I P C does not equate to guilt. ஒரு நபர் மேலே இந்த கேஸ் வந்து பதிவாயிருக்குன்னு சொன்னால் அதுவே வந்து அவரோட கில்ட்டுக்கு வந்து காரணம் கிடையாது, unless the complete judgment is came out. So only a conviction after a full trial can justify disqualification from government job, government service. So எப்போ வந்து இதை தடை செய்யும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து கன்விக்ஷன், அவருக்கு வந்து தண்டனை கிடைச்சிருச்சு, ஜெயிலுக்கு போறாரு, அப்போ வந்து after the full trial complete judgment வந்தாச்சு, அந்த சமயத்தில் மட்டும்தான் அவருக்கு டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணணும் கவர்மெண்ட் சர்வீஸ்லன்றது தான் இந்த பர்டிகுலர் கேஸோட கீ ஹைலைட். இப்போ ரெண்டு விஷயம். ஒன்று, எஃப்ஐஆர் இருக்கு, நீங்கள் ஆல்ரெடி ஜாப்ல இருக்கீங்க, அப்போ வந்து பணி நீக்கம் செய்யப்படுவானா செய்ய பண்ணக்கூடாதுன்னு தான் இந்த ஜ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட அப்சர்வேஷன். அண்ட் then நீங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க, அப்போது ட்ரை பண்ணும்போது இந்த கேஸ் இருக்குன்னு நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணுறீங்க, உண்மையை சொல்கிறீங்க, இல்லை பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனில் அவங்களுக்கு வந்து தெரியும். அப்போது ரெண்டுத்துல எது நடந்தாலும் ஸோ அந்த சமயங்களில் இதை பண்ணக்கூடாதுன்றது தான். ஒருவேளை உங்களுக்கு கில்ட் ப்ரூவ் ஆகுது ஆஃப்டர் the judgement, so அந்த சமயத்தில் நிச்சயமாக வந்து கவர்மெண்ட் வந்து அந்தந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டோட ஆக்ஷனை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க.
So at last the ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன வேர்டு குறிப்பிட்டிருக்காங்கன்னா, so authority is directed to consider the petitioner case without being influenced by the pending case. So அத்தாரிட்டியை வந்து அவங்களுக்கு வந்து பணி நீக்கம் செய்ய வேண்டாம், ஹோல்ட் பண்ண வேண்டாம், அவங்களுக்கு வந்து அந்த ஜாபை வந்து கொடுக்க சொல்கிறாங்க. The pendency of a criminal case is not a valid ground for automatic disqualification. ஒரு கேஸ் வந்து பெண்டிங்காக இருக்கிறதுனால அவங்க டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்றதும் இதில் குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த அட்லாஸ்ட் இந்த கேஸ் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, the candidate facing similar issues with pending case during recruitment. ஒரு ரெக்ரூட்மெண்ட் ஆகும்போது கவர்மெண்ட் ஜாப்ல ஒரு கேண்டிடேட் வந்து இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறாங்க இஷ்யூஸ், ஆல்ரெடி அவங்க மேலே வழக்கு இருக்குன்னா அவங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் ஒரு உதாரணமாக இருக்கும். So highlight the important and distinguish between the conviction and accusation is general guideline. So reinforcement that mere pendency of a case under section four ninety-eight I P C does not impel unfitness in the government service. ஒரு இம்பார்ட்டன்டான பாயிண்ட். ஸோ உங்கள் மேலே கேஸ் இருக்குன்றதுனால மட்டும் கவர்மெண்ட் சர்வீஸ்லேருந்து நீக்கணும் என்ற அவசியம் கிடையாது. ஸோ யாரெல்லாம் இந்த மாதிரி கேஸ் இருக்கோ அவங்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because case இருந்தால் போதாது, ஆஃப்டர் the trial த ஜட்ஜ்மெண்ட்டில் ப்ரூவ் ஆனால் மட்டும்தான் அவங்க வந்து லீகல் ஆக்ஷன் எடுக்க முடியும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த பர்டிகுலர் கேஸ் சம்மந்தப்பட்ட நிறைய பேர் வந்து இந்த ஃபேமிலி கேஸில் பாதிக்கப்பட்ட நபர்கள் எஃப்ஐஆர் அவங்க பேரில் இருந்திருக்கும். அப்போ அவங்க வந்து நிறைய கொஷின் கேட்டிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில், இந்த மாதிரி ஜாப் கிடைக்குமா, அண்ட் then வந்து பெண்டிங்காக இருக்கும்போது நாங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கோம், அது வந்து கிளியர் ஆகுமா, பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷனில் ப்ராப்ளம் வருமா, அண்ட் then ஜாபில் இருக்கும்போது வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, அப்போ அது சர்வீஸ் இஷ்யூஸ் வருமா. ஸோ இந்த மாதிரி கேள்விகளுக்கு எல்லாமே இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.